ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இப்போ நம்ம இந்தியன் டீம் newzeland இல் போய் அஞ்சு ஓடிஐ மேட்ச் அப்புறமேட்டு மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாடிட்டு வராங்க. இதில் வந்து மொதல் ஓடிஐ மேட்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச்சில் நம்ம இந்தியன் டீம் வந்து ஒரு மேசிவான ஒரு வின்னை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் டீமை சேர்ந்த kuldeep yadave நாலு விக்கெட் எடுத்து அசத்திருந்தார். இதில் வந்து kuldeep yadave எடுத்த கடைசி விக்கெட்டான ட்ரெண்ட் போல்ட் விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புகழ்ச்சி எல்லாமே வந்து dhoni யை தான் சாரும் அப்படின்றதான் என்னோட ஒரு கருத்து. அப்படி dhoni என்ன தான் பண்ணார் அந்த ட்ரெண்ட் போல்ட் விக்கெட்டுக்கு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ இல்லை ஒரு அனலைசேஷன் வீடியோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே நம்ம India வில் நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக நம்புவாங்க. அது என்னன்னா, நம்ம இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேப்டன் இல்லை மூணு கேப்டன் வந்து டீமில் இருக்கதா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் விராட் கோலி, இன்னொன்று வைஸ் கேப்டனான rohit sharma, தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் அணியோட முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் dhoni. dhoni ன்னு நம்ம எடுத்து பேசும்போது முதல்ல வந்து dhoni இப்போ வந்து இருக்க விக்கெட் கீப்பர் நமக்கு ஞாபகம் வராது. ஒரு பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஃபஸ்ட்டு வந்து ஞாபகமே வராது. ஃபஸ்ட்டு வந்து dhoniனா ஒரு கேப்டன் அப்படின்றது தான் வந்து எல்லா cricket ஃபேன்ஸுக்கும் சரி, cricket விளையாடுற பிளேயர்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஞாபகம் வரும். இப்படி இருக்கும்போது dhoniயும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் நம்ம இந்தியன் டீமுக்கு குரூஷியலான இடத்துல வந்து ஐடியாஸை கொடுக்கறது மூலமாக நம்ம இந்தியன் அணியோட வெற்றிக்கும் வந்து ஒரு பெரிய பங்களிச்சுக்கிட்டு தான் வந்து இது நாள் வரைக்குமே வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு newzelandக்கு அகேன்ஸ்டான மொதல் ஓடிஐ மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டோட விக்கெட் எடுக்கிறதுக்கு நம்மளோட எம்எஸ் dhoniயோட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து காரணம் அப்படின்றத நான் உறுதியாகவே நான் நம்புறேன். அப்படி என்ன தான் எம்எஸ் dhoni பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kuldeep yadave வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வந்து ஓவர் the விக்கெட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போல் பண்ணிட்டு இருந்தாரு. ட்ரெண்ட் போல்ட் வந்து ஒரு டெய்ல் அண்டர் பேட்ஸ்மேன். அவர் வந்து ஒன்று வேக வேகமாக வந்து பாலை பார்த்து சுற்றுவார், அப்படி இல்லைன்னா வந்து கண்ணை மூடிட்டு வந்து ஸ்ட்ரோக் வைப்பார். அதனால dhoni ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ரவுண்ட் the விக்கெட்ஸ்லேருந்து போல் பண்ணால் விக்கெட் ஈஸியாக விழும் அப்படின்றத கெஸ் பண்ணி நம்மளோட kuldeep yadave வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் the விக்கெட்ஸ்லேருந்து போல் பண்ண சொன்னார். அதே மாதிரி நம்ம குல்தீப் யாதவும் வந்து ரவுண்ட் the விக்கெட்ஸ்லேருந்து போல் பண்ணார். இதை அடுத்து வந்து நம்மளோட rohit sharma ஸ்லிப்பில் நின்றுட்டு இருக்கும்போது அவர்கிட்ட பிளம்மா கேட்சை கொடுத்துட்டு நம்மளோட ட்ரெண்ட் போல்ட்டு பெவிலியனுக்கு திரும்பினார். இதை அடுத்து வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கெட்டை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து ஃபுல்லாகவே எம்எஸ் dhoniக்கு தான் அதோட கிரெடிட் சேரும் அப்படின்றத நான் உறுதியாகவே நான் நம்புகிறேன். இதை வந்து நம்மளோட குல்தீப் யாதவும் ஒத்துப்பார். ஏன்னா kuldeep yadave அந்த விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்ட்ரெயிட்டாக dhoni கிட்ட போய் தான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணார். சரி ஓகே கைஸ், நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் இந்த மொமெண்ட்டை நீங்கள் இன்னைக்கு மேட்ச்சில் நோட் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.